அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Rahman TNPSC. நம்ம ரஹ்மான் TNPSC சேனலில் 10th standard polity லெசனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சப்ஹெட்டிங் வைஸாக வந்து ஒவ்வொரு நாளைக்கு பார்த்துக்கிட்டே வரோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து இந்திய அரசியலமைப்புடைய உருவாக்கம் என்ன, அதோடைய அறிமுகம் என்னன்னு பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செகண்ட் டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா குடியுரிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மொதல் பார்த்தது முகவுரை என்ன, அந்த இந்திய அரசியலமைப்புடைய சிறப்பியல்புகள் என்ன, இந்திய அரசியலமைப்புடைய இன்ட்ரோடக்ஷன் என்ன, இதை மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஸோ என்னோடய வீடியோ வந்து சின்ன சின்ன வீடியோவாக போடுறாங்கன்னு பார்க்காதீங்க. அந்த சின்ன வீடியோவும் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக படிங்க. ஒரு சின்ன ஒரு பேராகிராஃபாக தான் இருக்கும், ஒரு 2 பக்கம் உள்ள பேராகிராஃபாக தான் இருக்கும். ஆனால் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 10 கொஸ்டின் 20 கொஸ்டின் எடுத்துலாம், அந்தளவுக்கு இருக்குது. ஸோ இது ஒவ்வொரு சப்ஹெட்டிங் வைஸாக ஒவ்வொன்றா படிச்சுட்டே வாங்க. எப்போ இந்த லெசன் முடியுதோ அப்போ வந்து ஒரு டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன டெலிகிராம் சேனல் நான் கொடுத்துருவேன், ஃப்ரீ டெஸ்ட்டாகவே. நீங்கள் அதை வந்து என்ன செய்யலாம், நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துட்டு அதுக்குரிய ஆன்சர் வந்து எனக்கு அனுப்பலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக படிங்க. அதுக்காக தான் வீடியோ வந்து ஒவ்வொரு சப்ஹெட்டிங் வைஸாக போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து குடியுரிமை அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த குடியுரிமையில் சிட்டிசன் என்னும் பொருள் வந்து சிவிஸ் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது சிட்டிசன்ற ஒரு சொல்லும் போது எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். ஸோ லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதோட பொருள் என்னன்னு கேட்கலாம். பொருள் வந்து நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். அடுத்து இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா 2 குடியுரிமை, ஸ்டேட் லெவலில் ஒன்று இருக்கும், அடுத்து வந்து கண்ட்ரி லெவலில் ஒன்று இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து என்ன பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குடியுரிமை தான், இந்தியாவுக்கு ஒரு சிட்டிசன்ஷிப் தான். ஸோ இதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து 5லேருந்து நம்மளுக்கு வந்து என்ன இருக்குது 11 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ 5லேருந்து 11 வரைக்கும் இதுதான் வந்து குடியுரிமை பற்றி இருக்குது. இது எந்த பகுதியில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி வந்து 2ல் வந்து இருக்கும். ஸோ அடுத்து குடியுரிமை சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம சுதந்திரம் அடைஞ்சப்போ இந்த குடியுரிமை சட்டம் வரலை. ஸோ குடியரசு அடைஞ்சப்பையும் நம்ம வந்து எனது வரலை. அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் 1955 தான் இந்திய அரசு நடைமுறைக்கு வந்த பிறகு 1955 இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டத்தில் தான் நம்ம வந்து குடியுரிமையை பெறுறது எப்படி, குடியுரிமையை இழத்தல் எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த சட்டம் வந்து விளக்கியிருக்கு. ஸோ இது வந்து இச்சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் 9 முறை இது வந்து திருத்தப்பட்டிருக்கு. 9 முறை திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லாருக்குமே வந்து தெரியும், போராட்டம் கூடயும் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த NRC NCA இந்த பிரச்சனைகள்லாம் இடையில வந்தப்போலாம் அவங்களுக்கு வந்து இதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இது பழைய புக்லாம் வந்து பார்த்திங்கன்னா 8 முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னு இருக்கும். ஸோ இப்போ புது புக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா 9 முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லி என்ன செஞ்சிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த சட்டத்தின்படி மொதல் குடியுரிமை இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்தியாவில் இருக்க எல்லாருமே இந்திய சிட்டிசன் தான். அந்த குடியுரிமை வந்து எல்லாருக்குமே வந்து இருக்க தான் செஞ்சுச்சு. அது எப்படி பெறுறது எப்படி இழக்கிறது அப்படிங்கிறது இந்த 2 வகையாக பிரித்து கொண்டு வந்தது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1955 இந்த குடியுரிமை சட்டம் படி தான் கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு குடியுரிமை பெறுதல் அப்படிங்கிறது என்னென்னு பார்ப்போம். ஸோ குடியுரிமை சட்டம் 1955 படி தான் ஒருவர் கீழ்காணும் ஏதாவது ஒரு முறையில் குடியுரிமையை வந்து பெற முடியும். ஸோ பெற முடியுங்க அப்படிங்கிறது வந்து என்னது, ஒன்று வந்து பிறப்பின் மூலம், ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பிறப்பின் மூலம், ரெண்டாவது வந்து வம்சாவளி மூலம், மூணாவது பதிவின் மூலம், நாலாவது இயல்புரிமை மூலம். ஸோ அடுத்து வந்து அஞ்சாவது பிரதேச நாடுகளின் இணைவின் மூலம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 வகையில் குடியுரிமையை வந்து பெறலாம். இந்த 5 ஹெட்டிங்கை தான் இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிறப்பின் மூலம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்னைக்கோ அதுக்கு பின்னாடியோ யாராவது பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து என்ன செஞ்சுருக்காங்களா, இந்திய குடிமக்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்போ பிறப்பின் மூலம் நம்ம வாங்கிடுறோம். எப்போ? குடியரசு தினத்துக்கு அன்னைக்கோ இல்லை அதுக்கு பின்னாடியோ. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா வம்சாவளி மூலம். வம்சாவளி மூலம்னா அதே குடியரசு தினத்துக்கு அன்னைக்கோ அதுக்கு முன்னே அதுக்கு பின்னாடியோ வெளிநாட்டில் பிறக்கிறோம். ஸோ வெளிநாட்டுக்கு போயிருக்க டயத்தில் வெளிநாட்டில் பிறக்கிறோம். ஆனால் அவங்க அப்பா அம்மா வந்து இங்கே அவங்க அப்பா வந்து இங்கே இந்தியாவை சேர்ந்தவங்களாக இருந்தால் அப்பையும் அவருக்கு வந்து என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய இந்திய குடிமகனாக அவரை வந்து என்ன செஞ்சுக்கலாம், நமக்கு குடியுரிமை கொடுக்க முடியும். அடுத்து வந்து பதிவின் மூலம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு இந்திய குடிமைக்குடி நம்ம பொருத்தமான அங்கீகாரத்தை நம்ம என்ன செய்யலாம், எல்லா பதவி நம்ம பதிஞ்சு நம்மளுக்கு வேணும்னு கேட்டு வாங்கும்போது நம்ம என்ன செய்யலாம், இந்திய குடியுரிமையை நம்மளால் வாங்க முடியும். இயல்புரிமை மூலம்னா ஒரு வெளிநாட்டில் இருக்கிறவங்க எனக்கு இந்திய குடியுரிமை வேணுங்கிறவங்க அங்கேருந்து இங்கே வந்து தங்கி இத்தனை வருஷம் தங்கணும்னு ஒரு ரூல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதன்படி தங்கிட்டு அதுக்கப்புறம் இயல்புரிமை மூலம் அவங்க வாங்கிக்கலாம். பிரதேச இணைவிகள் மூலம் அப்படின்னு இப்போலாம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஒரு பாதி பகுதி நம்மளுக்கும், நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய பாதி பகுதி வந்து 100வது சட்ட திருத்தத்தில் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து நம்ம வேறு வேறு பகுதிகள் நம்மளோட இணையும் போதோ அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் நம்மளோட வந்து என்ன செஞ்சிருவாங்க, இணையும் போது அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இது வந்து குடியுரிமை கொடுக்கக்கூடிய 5 வழிகள். அடுத்து குடியுரிமை வந்து இழத்தலில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து 3 வழிகளில் வந்து இழக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒன்று வந்து என்னென்னு பார்த்தா குடிமகன் தாமாக முன் வந்து தனது குடியுரிமையை எனக்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாக்கா வந்து என்ன செய்யலாம், குடியுரிமை வந்து அவங்களுக்கு ஸ்டாப் ஆயிரும். ஸோ வேறு நாட்டில் போய் இருந்துட்டு எப்படி இங்கே வந்து இருந்து ஒரு 6 மாதம் 1 வருஷம் 3 வருஷம் சொல்லி ஒரு அந்த ரூல்ஸ் படி தங்கி இருந்துட்டு பதிவு செஞ்சு வாங்கிக்கிறாங்களோ அந்த மாதிரி வேறு நாட்டில் போய் இருந்து அவங்க குடியுரிமை வாங்கிட்டாங்க அப்படின்னாக்கா அப்பயும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட குடியுரிமை வந்து என்ன செய்யணும், ரத்து செய்யப்படும், தானாகவே ரத்து செஞ்சுருவாங்க. இயல்புரிமையின் மூலம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே வந்து குடியுரிமையை வாங்கிட்டு இங்கே ஏதாவது ஒரு வணிக மோசடியோ ஒரு தவறான பிரதிநிதித்துவம் தந்தவரோ அவங்க கொடுத்த எல்லா ரெக்கார்ட்ஸுமே வந்து ஃபோர்ஜரி இந்த மாதிரிலாம் ஒரு சிறை தண்டனைலாம் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த டயத்தில் வந்து என்ன செய்யலாம், அவங்களுடைய குடியுரிமையை வந்து என்ன செய்யலாம், ரத்து செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து இலக்க செய்யும். அடுத்து வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த 3 வகையில் என்ன செய்யலாம், நீங்கள் குடியுரிமையை வந்து இழக்கலாம். ஸோ குடியுரிமைன்ற டாபிக் பற்றி நீங்கள் பார்த்துருக்கோம். ஸோ குடியுரிமை டாப்பிக்கில் வந்து முதல்ல அவங்க கேட்க போகிற மெயினான விஷயம் வந்து என்னென்னா அந்த சட்டம் தான். 1955 தான் அந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியணும். ஸோ சிட்டிசன்ற அந்த பொருளுக்கு இது எந்த மொழி சொல்லுன்னு தெரியணும், அதுக்குரிய மீனிங் என்னென்னு தெரியணும். ஸோ அடுத்து வந்து அது எந்த பகுதியில் இருக்குங்கிறது தெரியணும், அதில் எந்தெந்த சரத்துலேருந்து எந்த சரத்து வரைக்கும் அது இருக்குங்கிறது உங்களுக்கு என்ன செய்யணும், இந்த இதெல்லாம் தெரியணும். எத்தனை வகையில் அதை குடியுரிமை பெறலாம், 5 வகையில் பெறலாம். எத்தனை வகையில் குடியுரிமை இழக்கலாம்னா 3 வகையில் இருக்கலாம். அது ஒன்று ஒன்று என்ன அப்படிங்கிறது நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாக இருக்கலாம். அது எந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஜனவரி 26 1950. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை வந்து என்னென்னா பகுதி 3ல் இருக்குது. பகுதி 2ல் குடியுரிமை இருக்க மாதிரி பகுதி 3ல் வந்து அடிப்படை உரிமை இருக்குது. ஸோ அடிப்படை உரிமை எந்த சரத்துலேருந்து எந்த சரத்து வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 35 வரைக்கும் இருக்குது.
ஸோ பகுதி 3ல் இருக்குது. அரசியலமைப்பு வந்து உருவாக்கியது இந்த அடிப்படை உரிமைகளை அமெரிக்கா எந்த மாதிரி வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் யூஎஸ்ஏலேருந்து தான் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகள் மாதிரி நம்மளுக்கும் இருக்கணுன்ற மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஸோ அதை பற்றி இங்கே பார்ப்போம். இங்கே முதல்ல இந்திய அரசியலமைப்பு மொத்தம் முதல்ல வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 7 அடிப்படை உரிமை இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா அந்த 6 அடிப்படை உரிமை தான் இருக்குது. அந்த 6 அடிப்படை உரிமையில் ஒன்று எதை நீக்கிட்டாங்க அப்படின்னா சொத்துரிமை வந்து முதல் இருந்துச்சு. சொத்துரிமை அப்படின்னா இந்த இடத்துல சொத்து வாங்கிட்டேன் அப்படின்னா என்னோடய சொத்தை வந்து அரசாங்கத்துக்காக அந்த இடத்த வந்து என்ன செய்ய முடியாது, எடுத்துக்க முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ அது அரசுக்கு ரொம்ப பாதிப்பாக இருந்தனால தான் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த சொத்துரிமைங்கிறத வந்து என்ன எடுத்துகிட்டு சாதாரண சட்ட உரிமையாக மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கிறது வந்து 6 உரிமைகள் தான் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த பகுதி 3 அடிப்படை உரிமையை பற்றி சொல்லக்கூடிய இந்த பகுதி 3 வந்து என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா இந்தியாவின் மகா சாசனம் அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இந்தியாவின் மகா சாசனம் என்று அழைக்கப்படும் பகுதி எது அப்படின்னு. சரியா? அடுத்து அடிப்படை உரிமைகள் வந்து எல்லா மக்களுக்குமே பொதுவானதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆனால் இந்திய மக்களுக்கு மட்டுமே சில அடிப்படை உரிமைகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை சட்டப்பிரிவு 32 பற்றி பார்ப்போம். ஸோ அதாவது நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஒரு கட்டளை அல்லது ஆணையை தான் நம்ம நீதி பேராணைன்னு சொல்லுவோம். எப்பயாவது வந்து நம்மளுக்கு அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நம்ம என்ன செய்யலாம், உச்ச நீதிமன்றத்தை அணுகி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அணுகும்போது அது சில நீதி பேராணைகளை நம்மளுக்காக வழங்கும். ஸோ அதை தான் இந்த இடத்துல வந்து இந்த நீதி பேராணைன்னு சொல்கிறாங்க. ஸோ நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றது உயர் நீதிமன்றமும் சரி உச்ச நீதிமன்றமும் சரி, ரெண்டுமே வந்து என்ன இருக்குது, ரெண்டுக்குமே வந்து நீதி பேராணை வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து இருக்குது. ஸோ இந்த ஆணைகளை வந்து மக்களின் உரிமைகளை காப்பதற்காக தான் என்ன செய்கிறாங்க, உச்சநீதிமன்றம் வழங்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் உச்சநீதிமன்றத்தை அரசியல் அமைப்புடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அரசியலமைப்பின் பாதுகாவலன் சொல்கிறது உச்சநீதிமன்றம். இதை வந்து BR Ambedkar வந்து அரசியலமைப்பு சட்டம் 32 வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அரசியலமைப்புடைய இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்லி சொன்ன சட்டப்பிரிவு எதுன்னு கேட்கலாம், இல்லை அதை சொன்னவர் யாருன்னு கேட்கலாம், இந்த ரெண்டு விதமாகவும் கேட்கலாம். ஸோ இப்போ உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் இந்த நீதி பேரணைகளை வழங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது எந்த வகையான நீதி பேரணைகள்லாம் வழங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்று வந்து ஆட்கொணர்வு நீதி பேரணை, இன்னொன்று கட்டளை இருத்தும் நீதி பேரணை, இன்னொன்று வந்து தடையிருத்தும் நீதி பேரணை, அடுத்து ஆவண கேட்பு நீதி பேரணை, அடுத்து தகுதிமுறை வினவும் நீதி பேரணை. இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, ஒரு 5 இதை சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆட்கொணர்வு நீதி பேரணைனா சட்டத்திற்கு புறம்பு ஒருத்தரை கைது செய்து வச்சிருந்தோம் அப்படின்னா அவரை வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அதான் ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிறது. ரெண்டாவது கட்டளை இருத்தும் நீதி பேரணை அப்படின்னா மனுதாரர் சட்ட உதவியோட தனது மனு தொடர்பான பணியினை சம்மந்தப்பட்ட துறையிலேருந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ரொம்ப நாளாக தேங்கி கிடந்த ஒரு பணியினை வந்து அந்த அரசு அலுவலர் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம், கட்டளை இழுத்த சொல்லி நம்ம வந்து கோர்ட்டில் வந்து நம்ம என்னது ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவங்க வந்து அந்த கட்டளையை செய்ய சொல்லி அந்த அரசு அலுவலர்களுக்கு அவங்க என்ன செய்யலாம், ஆணையிடலாம். தடையுறுத்தும் நீதி பேரணை அப்படின்னா கீழ் நீதிமன்றம் வந்து தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவது அந்த உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ என்ன செய்யுது, தடுக்கலாம் அப்படிங்கிறது தடையுறுத்தும் நீதி பேரணை. அதான் ப்ராஹிபிஷன். ஆவண கேட்பு நீதி பேரணை உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்வதற்கு கீழ் நீதிமன்றத்திற்கு ஆணையிடலாம். ஸோ தேவையான ஆவணங்களை கேட்டு வாங்கலாம். அதுக்குரிய ஒரு நீதி ஆணை தான் இது. தகுதி முறை வினவும் நீதி பேராணைங்கிறது இப்பேரணை வந்து சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. அதாவது ஒரு இன்எலிஜிபிளாக இருக்கவங்க போய் ஒரு வேலையில் அமர்றாங்க அப்படின்னா அவங்க எந்த எலிஜிபிலிட்டியில் அவங்க அந்த வேலைக்கு வந்தாங்க அப்படிங்கிறத கேட்கக்கூடிய உரிமையும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அப்போ வந்து அவங்க அந்த ஆணையை வெளியிடும்போது தகுதி முறை வினவும் நீதி பேராணையை வெளியிட்டு அவங்களுடைய தகுதியை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம என்னென்னு பார்த்துருக்கோம், அடிப்படை உரிமையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனே பார்த்தது வந்து என்னென்னு பார்த்தோம்னா எத்தனை அடிப்படை உரிமை இருக்குன்றதை பார்த்தா முதல்ல 7 இருந்துச்சு, இப்போ 6 ஆயிடுச்சு. ஸோ அடுத்து வந்து இதுக்கு இந்தியாவின் மகாசாசனம்னு சொல்லி அழைக்கப்படுது. இது எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி 3ல் இருக்குது. இதில் இருக்கிறதுலேயே இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பிரிவு 32 வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது இந்த சட்டப்பிரிவை நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது போக அடிப்படை உரிமைகளை தனித்தனியாக பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகள் என்னென்ன, அந்த 6 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 சமத்துவ உரிமை, 2வது சுதந்திர உரிமை, 3வது சுரண்டலுக்கு எதிரான உரிமை, 4வது சமய சார்பு உரிமை, 5வது கல்வி கலாச்சார உரிமை, 6வது அரசியலமைப்பு உட்பட்டு கீழ்காணும் அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஸோ இந்த உரிமையை தான் இப்போ வந்து மேலே வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துருப்போம். ஸோ அது போக இப்போ இந்த 5ஐயும் பார்த்துருவோம். இந்த 5ல் சமத்துவ உரிமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிரிவு 14லேருந்து 18 வரையும் இருக்கும். பிரிவு 14 வந்து என்னது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அதே பிரிவு 15 என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா மதம், இனம், ஜாதி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாகவே புரிஞ்சு நம்மளே வந்து என்ன ஆகிக்கணும்னா இன்வால்வ் ஆகிக்கிறோம். ஏன் இந்த மாதிரி சட்டம்லாம் இருக்குது, இதெல்லாம் கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இன்வால்வ் ஆகி நீங்கள் படிச்சிங்கன்னா மட்டும்தான் மைண்டில் செட் ஆகுமே ஒழிஞ்சு நீங்கள் மனப்பாடம் பண்ணுற 14னா இது, 15னா இது, 16னா இது, இப்படிலாம் படிச்சிங்கன்னா வந்து என்ன ஆகாது, மைண்ட்லேயே உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகாது. நீங்கள் நார்மலாக படித்து நீங்கள் சொல்லி பார்க்கணும். ஸோ இந்தந்த கான்ஸ்டியூஷனில் இந்தந்த பிரிவெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் ஜென்ரலாகவே நம்ம லைஃபுக்கு வந்து செட் ஆகக்கூடிய ஆர்டிகல்ஸ் இதெல்லாம். இன்னொன்று ஏன் நான் தனியாக ஒரு நானுமே எனக்கு படிக்கிறதுக்கு நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருப்பேன். ஸோ அதெல்லாம் எடுக்காமல் ஏன் புக்கை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா புக்கை திரும்ப திரும்ப நம்ம படிக்கும்போது அந்த பேஜே நம்ம மைண்டில் வந்து செட் ஆகிடும். ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம இந்த வார்த்தையை பார்த்தோம், அப்போ கொஸ்டின்லேயே வந்து நமக்கு தப்பு இருக்குது அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு திறமையும் நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதனால் புக்கை வச்சு சமச்சீர் புக்கை வச்சு எல்லோரும் படிங்க. படித்ததுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்துகிட்டு படிங்க. ஸோ அதனால் புக்கை வச்சு உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம், எல்லாருமே சமம் தான். தண்டனையாக இருந்தாலும் சரி, உனக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன் எல்லாருமே வந்து என்ன சமம்னு சொல்லிட்டாங்க. 15 என்ன சொல்கிறாங்க, மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுவதை தடை செய்யணும், யாரையுமே பாகுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பிரிவு 16 என்னது, பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்புகள், லேடிஸ் ஜென்ஸுங்கிறதெல்லாம் கிடையாது, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வேலை, ஒரே மாதிரி சம்பளம். பிரிவு 17 வந்து முக்கியமான ஒன்று, தீண்டாமையை ஒழித்தல். சரியா. அடுத்து பிரிவு 18 வந்து இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர பட்டங்களை நீக்குதல். அப்போ இராணுவ பட்டங்கள் நீங்கள் இந்த சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பட்டங்கள்லாம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கல்விசார் பட்டங்கள் தான் இந்த டாக்டர், இன்ஜினியர் இந்த மாதிரி இதெல்லாம் முன்னாடி டாக்டரேட், முனைவர் இதெல்லாம் போடுறாங்க. இந்த பட்டங்கள்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். இதை தவிர்த்து மித்த பட்டங்கள்லாம் நீங்கள் என்ன செய்யணும், நீக்கிறது தான் பிரிவு 18. இது எல்லாமே வந்து என்னது, சமத்துவ உரிமை, எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டியாக இருக்கா அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட வார்த்தைகளாக தான் இதில் வரும். ஸோ இது சமத்துவ உரிமையில் வந்துடும்.
ரெண்டாவது சுதந்திர உரிமை. சுதந்திரம் நம்ம சொல்லிட்டாலே வந்து என்னது, நம்மளுக்கு பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு சுதந்திரம் கொடுத்துடணும், சரியா? அப்போ அது பிரிவு 19. பிரிவு 19க்கு கீழே சப்டிவிஷனாக தான் ABCD இப்படியே போய்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து மொத்தமாக வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. பேச்சுரிமை, நம்ம எங்கேனாலும் பேசலாம், நம்ம மற்றவங்க பேசுறதுக்கு கருத்து தெரிவிக்கலாம், அமைதியான முறையில் எங்கேனாலும் கூட்டம் கூடலாம், சங்கம் நடத்தலாம். இந்த சங்கம்லாம் நடத்துனனால தான் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னிந்திய நல உரிமை சங்கம்லாம் நடத்தி ஸ்டார்ட் பண்ணி அது அப்படியே நீதி கட்சியாக மாறி இப்போ இந்தளவுக்கு இப்போ டிஎம்கே ஆகி இவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ அப்போ அந்த சங்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம சங்கம் அமைக்கிற உரிமையும் நம்மளுக்கு வந்து இருக்குது. இந்திய நாட்டிற்கு விரும்பிய இடத்துல எங்கேனாலும் நீங்கள் வசிக்கலாம், எங்கேனாலும் நீங்கள் தொழில் செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பிரிவோடு 19 சுதந்திரம் சொல்லும்போது இந்த எல்லா விஷயங்களையும் அதில் சொல்கிறாங்க. அடுத்து பிரிவு 20 வந்து என்னென்னா குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு உரிமை. அதாவது குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கு வந்து இன்னும் ஒரு உரிமைக்கு அவங்களுக்குன்னு பேசுறதுக்குன்னு ஒரு உரிமை வேணும். அவங்க தண்டனையிலேருந்து அவங்களுக்கு வந்து என்னது நான் தப்பு செய்யலைன்னு சொல்கிறதுக்குன்னு என்ன இருக்குது, ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். அது மாதிரி ஒரு தண்டனை ஒரு குற்றத்துக்கு ஒரு தடவை தான் தண்டிக்கப்படணுன்ற மாதிரி இதெல்லாம் இருக்குது. அப்போ பிரிவு 20 வந்து அந்த யார் அந்த அக்யூஸ்டுன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கான உரிமையை பற்றி சொல்கிறது. பிரிவு 21 வந்து வாழ்க்கை மற்றும் லிவிங் டு லைவ்னு சொல்லுவாங்க. சார் ரைட் டு லைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இதை வந்து வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. இந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வாழ்கிறதுக்கான உரிமைங்கிறது இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை டைரெக்டாகவும் சில நேரத்தில் கேட்கலாம். இப்போ வந்து போன தடவை கொஸ்டினில் வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு 2021 22ன்னு நினைக்கிறேன், அந்த குரூப் 4 எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் வழங்குவதற்கு குடிநீர், அதாவது பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவது எந்த அடிப்படை உரிமையை சேர்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து வாழ்வதற்கான உரிமைங்கிறது நம்ம என்ன செய்யணும், அந்த இடத்துல பிரிவு 21ங்கிறத நம்ம டிக் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி மறைமுகமாகவும் கேட்டிருக்காங்க. பிரிவு 21A என்ன சொல்லுது அப்படின்னா தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஸோ எல்லா கல்விக்கும் தொடக்க கல்வி பெறும் ஆர்டி வந்ததுலேருந்து ஓரளவுக்கு எல்லாருக்குமே இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ 21Aங்கிறது அந்த இடத்துல அந்த புதுசாக அந்த ஆர்டிக்கல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எப்பயுமே ஸ்மால் ஏ ஸ்மால் பி அப்படின்னு சொன்னால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கும் போதே அதில் இருந்ததுன்னு அர்த்தம். கேப்ஸ் ஏ போடுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு திருத்தத்தின் மூலமாக அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதை கொண்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னது 2. அடுத்து 3 வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பிரிவு 23 24 ரெண்டே ரெண்டு ஆர்டிக்கல் மட்டும் தான் இதில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஆர்டிக்கலை வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கட்டாய வேலை, பிரிவு 23 என்ன சொல்லுதுன்னா கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். ஸோ இதெல்லாம் வந்து சோசியல் இஷ்யூஸில் வந்து படிக்கும்போது மெயின்ஸுக்கு படிக்கும்போதெல்லாம் ரொம்ப டீப்பாக படிப்பீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானதாக இருக்கும். ஸோ கட்டாய வேலை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, கொத்தடிமையாக அவங்கள வச்சு வேலை வாங்கக்கூடாது. அதே மாதிரி வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு பொண்ணை வந்து வேலைக்கு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா அவங்கள அடிமையாகவும் நடத்தக்கூடாது, அதை வேறு யாருக்கும் வந்து தவறான முறையில் அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காது, அவங்கள விற்பனை செய்யக்கூடாது. அதை தான் இந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி குழந்தை தொழிலாளர் தடை, குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டே வரோம். ஜூன் 12 கொண்டாடுறோம். அதையும் நீங்கள் வந்து இந்த இடத்துல சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிரிவு 24 என்ன சொல்லுதுன்னா தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்கள் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். ஸோ ஆபத்தான இடத்துல நீங்கள் என்ன செய்யக்கூடாது, குழந்தைகளை பணியில் அமர்த்தக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிவகாசிலலாம் எவ்வளோ வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி உத்தரப்பிரதேசம், அந்த ராஜஸ்தான் இந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி தொழிற்சாலைகளை அதிக அளவு குழந்தைகளை வந்து என்ன செய்கிறாங்க, தொழிலில் வந்து வைக்கிறாங்கன்னு சொல்லி தான் பல பிரச்சனைகள் கேஸில் நடந்து அந்த என்ன செஞ்சுருப்பாங்க, ரிஃபார்ம்ஸ்லாம் நிறைய கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து என்னன்னா 3 பார்த்துட்டோம். அடுத்து 4 வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். 4 வந்து சமய சார்பு உரிமை, ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலீஜியஸ் ரிலேட்டடாகவே இருக்கலாம். ஸோ பிரிவு 25 இதில் என்ன சொல்லுது அப்படின்னா எந்த ஒரு சமயத்தை ஏற்கலாம், பின்பற்றலாம், பரப்பலாம். இது நார்மலாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ அடுத்து வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா 26 வந்து அந்த சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. இது ஒரு கோயிலையோ இல்லை ஒரு நீங்கள் ஒரு சர்ச்சையோ ஒரு மாஸ்கையோ நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்க ஒரு மைண்டில் வச்சுட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கலாம். அப்போ யாருனாலும் ஒரு மதத்தை பரப்பலாம், என்ன செய்யலாம், ஏற்றுக்கலையும் செய்யலாம், பின்பற்றவும் செய்யலாம், பரப்பவும் செய்யலாம். இது எல்லா இடத்துலையுமே செய்வாங்க. அது 26 என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த சமய விவகாரங்கள் நிர்வகிக்கும் உரிமை. இப்போ ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்லாம் தனியாகவே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதேமாதிரி வக்ஃப் போர்டு அப்படின்னு சொல்லி தனியாலாம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அவங்கவுங்க என்ன செய்யலாம், அதை நிர்வகிக்க உரிமையும் இருக்குது. பிரிவு 27 அப்படின்னா எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கு நம்ம செய்யக்கூடிய செலவுகளுக்கு நம்ம என்ன செய்ய தேவையில்லை, வரி செலுத்துறதுக்கு நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிரிவு 28 வந்து என்னென்னா மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கேன். ஸோ இப்போ இதே இது ஒரு ஸ்கூலில் வந்து காலையில் வந்து ஒரு கிறிஸ்டின் ப்ரேயர் நடக்குது, அதில் வந்து ஒரு வேறு ரிலீஜியஸில் இருக்கவங்க அதில் கலந்துக்க விருப்பம் இல்லை அப்படின்னா கலந்துக்க வேண்டியதில்லை. அந்த உரிமையும் நம்மளுக்கு கான்ஸ்டியூஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்கு அக்கார்டிங் டு செக்ஷன் அந்த பிரிவு 28இன் படி. ஸோ அடுத்து வந்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 4வது சமய சார்பு உரிமை. அடுத்து 5 வந்து கல்வி கலாச்சார உரிமை. ஸோ இதில் வந்து மெயினாக வந்து கல்வி கலாச்சார உரிமை என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரை தான் இந்த இடத்துல கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஒரு சிறுபான்மையினருடைய எழுத்து, மொழி, அந்த அவங்களுடைய கலாச்சாரத்தையும் நம்ம என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அதையும் முற்றிலும் வந்து என்ன செய்யணும், அப்படி பாதுகாக்கலாம் அது என்ன ஆயிரும், அழிஞ்சிரும் அதெல்லாம். அதனால தான் அந்த பிரிவு 29 படி அந்த சிறுபான்மையினருடைய எழுத்து, மொழி, கலாச்சாரத்தையும் நம்ம பாதுகாக்கணும். பிரிவு 30 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரோட கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. அவங்களுக்குன்னு எந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனை நிறுவி அதை நிர்வகிக்கக்கூடிய உரிமை வந்து பிரிவு 30. நல்லா பாருங்கள், இந்த இடத்துல வந்து ரிலீஜியஸ் ரிலேட்டடாக ஒரு இதை நிர்வகிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது பிரிவு 26 சமய விவகாரங்களில். இந்த இடத்துல சொல்கிறது பிரிவு 30 என்ன சொல்லுது அப்படின்னா சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனங்களை நீங்கள் நிர்வகிக்கும் உரிமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பிரிவு 32 நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தனிப்பட்டவருடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீங்கள் என்ன செய்யலாம், நீதிமன்றத்தை அணுகி உரிமையை வந்து பெறலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ 1978 44வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி அந்த அடிப்படை உரிமையிலிருந்து வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாக்க இந்த சொத்துரிமை அப்படிங்கிறது வந்து என்னது நீக்கப்பட்டுருச்சு. அடிப்படை உரிமை பட்டியலிருந்து சொத்துரிமை வந்து என்ன நீக்கப்பட்டுருச்சு. அந்த அது பிரிவு வந்து 31 நீக்கப்பட்டுட்டு அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்பகுதி பகுதி 12ல் கொண்டு போயிட்டாங்க. 300 ஏவின் கீழே ஒரு சட்ட உரிமையை இது வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து மீனிங்ஃபுல் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். ஸோ எப்போல்லாம் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352. 352 வந்து என்னது, ஒரு நெருக்கடி கால ஒரு அவசர நிலைன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது நம்மள்ட்ட உள்நாட்டிலேயே நம்மளுக்கு போர் நடந்தாலோ இல்லை வெளிநாட்டிலேருந்து நம்மளுக்கு வந்து போருக்குரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ இல்லை உள்நாட்டிலேயே வந்து ஆயுதம் ஏந்தி கிளர்ச்சி இதெல்லாம் ஏற்பட்டால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா குடியரசுத் தலைவர் என்ன செய்யலாம், அந்த நெருக்கடி கால நிலையை, தேசிய நெருக்கடி நிலையை இந்த 352 கீழே வந்து அவங்க அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி அறிவிக்கும் பட்சத்தில் எந்தெந்த அடிப்படை உரிமையெல்லாம் நிப்பாட்டலாம், எந்தெந்த அடிப்படை உரிமையெல்லாம் நிப்பாட்டக்கூடாதுங்கிறது இந்த பேராகிராஃபில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நெருக்கடி கால நிலை வரும்போது சட்டப்பிரிவு 19 கீழே உள்ள உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது. ஸோ 19 நிப்பாட்டிடலாம். அதாவது நம்ம இஷ்டத்துக்கு பேசுகிறது, நம்ம நம்ம இஷ்டத்துக்கு கருத்து தெரிவிக்கிறது, நம்ம எங்கேயாவது போய் தொழில் செய்கிறது, வேறு இடத்துக்கு போகிறது, அங்கே இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், நெருக்கடி நிலை வரும்போது கொஞ்சம் நாளைக்கு ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கு வந்து யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. அதே சமயத்தில் எது எதுக்கெல்லாம் வந்து அதிகாரம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா 20, 21 நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அதாவது வாழ்வதற்கான உரிமை. ஒருத்தர் வந்து கடத்தி இல்லை, ஒருத்தவங்களை கைது செய்ய கொண்டு ஒரு குற்றவாளியை கொண்டு போய் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த குற்றவாளிக்கு வந்து என்னது தண்டனை வழங்குறதுக்கு அதுக்காக நெருக்கடி கால நிலை இருக்குன்றதுக்காக அவருக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, அங்கேயே போட்டு சாப்பிடாம இது பண்ணாமல் அவர் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, சாகடிச்சிடக்கூடாது. அதனால இந்த ரெண்டு உரிமைகளை வந்து என்ன செய்ய நிறுத்தி வைக்கக்கூடிய உரிமை குடியரசுத் தலைவருக்கு இல்லை அப்படிங்கிறது என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து என்ன செய்யலை, அந்த இது அந்த அந்த ஒரு சென்டென்ஸ் இல்லை, அதனால தான் உங்களுக்கு ஓரலாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே வந்து தாமாக நிறுத்தப்படுகிறது. மற்ற அடிப்படை உரிமைகளையும் குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகளை பிறப்பிக்கும் தடை செய்யலாம். குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தால் கட்டாயமாக அங்கீகரிக்கப்படணும். நெருக்கடி நிலையை வந்து குடியரசுத் தலைவர் அறிவிச்சார் அப்படின்னா அது நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்படணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ 19 அவர் என்ன செய்யலாம், நிப்பாட்டிடலாம். 20, 21 அவர் நிப்பாட்டக்கூடாது. இந்த 20, 21ங்கிறது இந்த பேராகிராஃபில் இல்லை. பழைய புக்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த சென்டென்ஸில் வந்து அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அது கொஸ்டினாகவுமே கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது வந்து என்னென்னு பார்த்துருக்கோம்னா குடியுரிமைன்னா என்னென்னு பார்த்துருக்கோம். ஸோ ரெண்டாவது வந்து அடிப்படை உரிமைன்னா என்னென்னு பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு ஹெட்டிங்கில் மட்டும் திருப்ப திருப்ப நான் கொடுத்துருக்கதே ஒரு பக்கம் தான் நான் ரீட் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு பக்கத்தையே தெளிவாக படிங்க. இந்த வீடியோ ஒரு தடவை பாருங்கள், புக்கில் வந்து ஒரு 2 தடவை 3 தடவை படிங்க, அப்படியே உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். முக்கியமான இடத்த மட்டும் ஹைலைட் பண்ணி வைங்க. இப்போ அடுத்த நாளைக்கு வந்து என்ன பார்ப்போம்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள்ங்கிறத அடுத்த சப்ஹெட்டிங்கை நாளைக்கு பார்ப்போம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாலும் தெளிவாக தப்பு இல்லாமல் கரெக்டாக படிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு படிக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.